தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனிநாடு கேட்கும் திமுக எம்எல்ஏ, தனி நாடு கேட்கும் திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருச்சி மாவட்டம் புத்தூர் நாள் ரோட்டில் திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு, துணை பொதுச் செயலாளர் ராசா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்டு பேசிய ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள், தமிழக பட்ஜெட்டில் தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் நாங்கள் தனித்தமிழ்நாடு கேட்போம் என்று அவர் கூறியுள்ளார். அண்ணாதுரை அவர்களிடம் தனித்தமிழ்நாடு கோரிக்கை எந்த அளவு உள்ளது என்று ஒரு முறை பத்திரிகையாளர்களிடம் கேட்ட பொழுது, அது ஒரு ஓரமாக இருக்கிறது, மத்திய அரசு எங்களை வஞ்சித்தால் நாங்கள் மத்திய அரசை கண்டுகொள்ளாமல் இருந்து விடுவோம் என்று அவர் கூறியதை நினைவுபடுத்துகிறோம் என்று கூறியுள்ளார். ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்கள் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக தனித்தமிழ்நாடு கேட்போம் என்று அவர் கூறியுள்ளார். ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் தனிநாடு கேட்பது தேச துரோகம். இந்தியா பல மாநிலங்கள், பல மொழி பேசும் மக்கள், தேசிய ஒருமைப்பாடு, அதில் ஐக்கியமாக்கியுள்ளோம். ஆனால் திமுக எம்எல்ஏ தனிநாடு கேட்கிறார். இது ஒரு தேச துரோகம், தேச துரோக செயல். கடந்த பல ஆண்டுகளாக தனிநாடு கேட்கும் அமைப்புகளை தேசிய புலனாய்வுத்துறை கைது செய்து சிறையில் அடைத்து ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் வரை இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். ஜாமீனில் கூட வெளியே வர முடியவில்லை. ஆகவே தனிநாடு கேட்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் தனிநாடு கேட்பது தேச துரோகம். திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் பழனியாண்டி அவர்கள் தனிநாடு கோரிக்கையை வைத்துள்ளார். ஆகவே மத்திய அரசு இதை பரிசீலிக்க வேண்டும். அவருடைய பேச்சின் உரையினை ஆய்வு செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்து சிறையில் அடைக்க முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.